திருவனந்தபுரத்தில் ஸ்கூட்டரில் வந்து தாலி செயினை பறித்த திருடனை பெண் ஒருவர் துணிச்சலாக மடக்கி பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்கிட கேட்கலாம். சிவசபாபதி, வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு விவரத்தையும் பதிவு செய்யலாம்.
கேரள மாநிலம் திருவனந்தபுரம் போத்தனக்கோட்டை சேர்ந்த அஸ்வதி, இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இவங்களுடைய தாயாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ஒரு மருத்துவமனைக்கு கூட்டு போய் இவங்க தாயாருக்கு வந்து காமிச்சிருக்காங்க. அப்ப வந்து மருத்துவர் எழுதி கொடுத்த அந்த மருந்துகள் எல்லாமே அருகில் இருக்க மெடிக்கல் ஷாப்ல போய் அவங்க வாங்கிட்டு திரும்பும் போது அந்த வழியே ஸ்கூட்டர்ல வந்த நபர் அஸ்வதியின் தாலி செயினை பறித்திருக்காங்க. இதை அறிந்த அஸ்வதி சுதாரித்து உடனே வந்து ஸ்கூட்டரில் தப்பி செல்ல முயன்ற குற்றவாளியின் சட்டையையும் ஸ்கூட்டரையும் பிடிச்சு இழுத்ததுல வந்து ஸ்கூட்டர் கீழே விழுந்துருச்சு. இதுல பாத்தீங்கன்னா அஸ்வதியும் கீழே விழுந்துட்டாங்க. இதுல அஸ்வதிக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த குற்றவாளி அஸ்வின் குமார் அவருக்கும் அனில்குமார் அவருக்கும் வந்து காயங்கள் ஏற்பட்டிருக்கு. உடனே அந்த பகுதியில வந்து பொதுமக்கள் கூடி இது மாதிரி இந்த பகுதியில வந்து அடிக்கடி திருட்டு நடந்துகிட்டு இருக்கிறதுனால போலீஸுக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. உடனே போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா அனில்குமார்ட்ட வந்து மேலும் விசாரணை செய்து அவரை வந்து போலீசார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதை கைது பண்ணியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அஸ்வதியினுடைய செயின், தாலி செயின் மூன்றாக அறுந்து விழுந்தது இதாயிடுச்சு. இந்த துணிச்சலான சம்பவம் வந்து அந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பை ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து இப்பகுதியில திருட்டு ஏற்படுறது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா அப்படிங்கிறது அந்த பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பா இருந்திருக்கு.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.